அனைவருக்கும் வணக்கம். இயற்கை எழில் மிக்க நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து இதோ இன்னைக்கு ஒரு குட்டி கதை. நம்ம மனசுக்கும் உடம்புக்கும் எப்பயுமே ஒரு ரிலேஷன்ஷிப் உண்டு அப்படிங்கிறது நான் அடிக்கொருக்க சொல்லுவேன். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அந்த க குட்டி கதையில் அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். பிரபல நிறுவனத்தில் பணிபுரியும் ஒரு ஹச்ஆரா பணியாற்றி கொண்டிருக்க ஒரு பெண், அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதை மாதிரி, அதாவது சாமந்தி பூனாலே ஒரு அலர்ஜி. அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சாமந்தி பூவை பார்த்துட்டாலேயோ இல்லை அதை அந்த பூவோட வாசனையோ பட்டாலே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே உடம்பெல்லாம் ஒரு மாதிரி வேர்த்துக்கிட்டு நம்ம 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 நம்மன்னு ஒரு மாதிரி ஒரு அலர்ஜிட்டிக்காக வந்து மென்டலி வந்து அவங்க வந்து டிஸ்டர்ப்ட் ஆயிடுவாங்க. அப்பேற்பட்ட அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் வந்து ஒரு மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்கில் வந்து அழகாக சாமந்தி பூ வச்சு ஜோடிச்சு வச்சு வச்சுருக்காங்க. இப்படி சாமந்தி பூ வச்சு சோடிச்சிருக்கிறத பார்த்தோன்னே ஆஃபீஸில் நடக்கிற மீட்டிங்கில் அவங்களுக்கு ஒரு ரொம்ப நர்வஸ் ஆகுறாங்க, ரொம்ப ஃபீல் ஆகுறாங்க. என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னே சொல்கிறதுல தெரியல, யார்கிட்ட எப்படி பேசுகிறதுன்னு தெரியல, ஒரு மாதிரி ஹைஜீனிக்காக ஃபீல் பண்ணி ரொம்ப டல்லாக இருக்காங்கிற அப்படியே வேர்த்து விறுவிறுத்துக்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆஃபீஸ் பாய் வராரு. மேடம் பாருங்கள், அச்சு அசலாக சாமந்தி பூ மாதிரியே இதை வந்து அழகாக ஜோடிச்சிருக்கிறாங்கல்ல, இந்த பேப்பர் வச்சே கூட வந்து இந்த காலத்தில் பாருங்கள் எவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே அவங்களுக்கு இந்த என்னடா இது, இந்த பேப்பரில் டெக்கரேஷன் பண்ணதுக்காக நம்ம வந்து இவ்வளோ நர்வஸ் ஆனோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஒரிஜினலாக நம்ம வந்து ஒரிஜினல் பூவுக்கு தானே நம்ம ஃபீல் ஆகிருக்கணும், எதுக்கு இந்த பேப்பர் காகிதத்தில் வடிவமைச்சதுக்கே நம்ம ஃபீல் ஆனோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசு உறுத்திருக்கு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் மூடுக்கு வந்துடுறாங்க. அப்படியே மீட்டிங்கை நல்லபடியாக சக்ஸஸாக கொண்டு போய்கிட்டு இது பண்ணுறாங்க. அப்புறம் தான் அவங்க கொஞ்சம் கொஞ்சம் உணர்ந்திருக்காங்க, ச்சே பேப்பர் காகிதம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்ச உடனே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மனசு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிட்டு உடனே வந்து நம்ம உடம்பு வந்து சரியாயிடுச்சு. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாமந்தி பூ அப்படின்னு நினைக்கும் போது உடம்பு வந்து ஒரு மாதிரி நர்வஸ் ஆச்சு. ஸோ இது வந்து நம்ம மென்டலி நம்ம மைண்டில் வந்து ஏற்றிக்கிறதுனால வர்ற பிரச்சனை, இதுக்கும் அந்த பூவுக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உணர்ந்துக்கிட்டாங்க. நம்ம மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மனமே வலிமை. நம்ம மனசை வந்து நம்ம ரொம்ப ஒரு மாதிரி நர்வஸாக ஃபீல் பண்ணக்கூடாது எதுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஒரு குட்டி கதை. நம்ம மனசு என்ன நினைக்குதோ அதை நோக்கி தான் நம்மளுடைய உடம்பு வந்து பயணிக்கும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். வாழ்க வளமுடன். Thank you. Keep watch Vijay Tamil.